பெருமானுடைய திருவருளாலே ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு மகிமை இருக்கு. அந்த மகிமையிலெல்லாம் நம்மளால் பெருமை ஏற்படுத்தணுமே தவிர சிறுமையாக்கி விடக்கூடாது. ராமநாதபுரம் சமஸ்தான சேதுபதி மன்னர்ல விஜய ரகுநாத சேதுபதினு ஒரு மன்னர்.
ஆமா.
அந்த மன்னருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைய, மூத்தவ சிவகாமி நாச்சியா, இளையவ ராசலட்சுமி நாச்சியா.
ஆ.
ரெண்டு பிள்ளைகளும் தாய் இல்லாம வளர்க்கப்பட்ட பிள்ளை. பிள்ளைய பெரிய பிள்ளைகள் ஆயிடுச்சு. கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு அப்பா நினைக்கிறார். அவருக்கு தங்கச்சி மையம் ஒருத்தர் இருந்தார். யாருக்கு? விஜய ரகுநாத சேதுபதி மன்னருடைய கூட பிறந்த தங்கச்சி மையம் தண்டபாணி தேவர்.
ஓஹோ.
இப்ப தண்டபாணி தேவருக்கு தங்கை தம்முடைய பிள்ளைகளை கட்டி கொடுக்கணும்னு இளைய மக ராஜலட்சுமியை கூப்பிட்டு கேட்கிறார். அம்மா, மாமாவுக்கு உன்னை கட்டி கொடுக்கணும்னு அப்பா விரும்புறேன், உன் விருப்பம் என்ன? அந்த பொண்ணு ரொம்ப பக்குவமா பதில் சொன்னா, அப்பா என்னைய கட்டி கொடுக்கறத விட நம்ம அக்கா சிவகாமி மாமாவை ரொம்ப நேசிக்கிறா, விரும்புறா, அக்காவை கட்டி கொடுங்கன்னு சொன்னா. உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பொம்பளை பிள்ளையுமே தான் தங்கச்சி மகனை கட்டி கொடுத்துட்டார். ரெண்டு பொம்பளை பிள்ளைகளையும் தங்கச்சி மகனை கட்டி கொடுத்து ராமேஸ்வரத்துல குடும்பத்தை வச்சு மாப்பிள்ளை கிட்ட சொல்றாரு மாமனாரு, மாப்பிள்ளை ஏன் ரெண்டு பொண்ணையும் உங்கள்ட்ட கொடுத்துருக்கேன், அது ரெண்டு என் கண்ணு, ரெண்டு கண்ணையும் உங்கள்ட்ட ஒப்படைச்சிருக்கேன், பத்திரமா பாத்துக்குங்க. மூன்றாவது கண்ணாக நம்பப்படுது ராமநாதபுரம் ராமேஸ்வரம் கோயில், அதான் ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி அம்பாள் கோயில். அத்தனை நிர்வாகமும் உங்க பொறுப்புல, பத்திரமா பாத்துங்க, நான் ராமநாதபுரத்துல இருக்கேன், நீங்க ராமேஸ்வரத்துல இருங்க அப்படின்னு குடும்பத்தை வச்சுட்டாரு. ராமேஸ்வரத்துக்கு கோயிலுக்கு போகணும்னா அவங்க வாழ்ந்த காலத்துல பாலம் கட்டப்படலை, படகுல தான் போகணும், படகுல தான் வரணும். இப்படியே இருந்த நேரத்துல தண்டபாணி தேவர் ஒரு உத்தரவு போடுறாரு. கோயிலுக்கு வர்ற யாத்திரியர்கள்ட்ட படகுல பயணிக்கிறதுக்கு இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ண சொல்லி உத்தரவு. இது நடைமுறைக்கு வந்துருச்சு. வடக்கே இருந்து ஒரு அந்தனர் வந்தாரு, ஒரு ஐயரு. அவர் வந்து படகுல ஏறி உட்கார போனாரு. அப்ப படகு ஓட்டுறவங்க இருபத்தஞ்சு பைசா காசு கொடுங்கன்னு கேட்க, அதுக்கு அவர் சொன்னாங்க, என்கிட்ட காசு இல்லையா, நான் நடந்தே வந்தேன், அதனால என்னை கூட்டிட்டு போங்கன்னாங்க. காசு இல்லைன்னா கூட்டிட்டு போக முடியாதுன்னு இறக்கி விட்டாங்க.
ஆ.
இறக்கி விட்டோன்னே அவர் பதறி போனார். ஆகா, இவ்வளவு தூரம் வந்து சாமி கும்பிட முடியாம போச்சே, என்னடா செய்யறது?
முடியாம போச்சே.
சரி, இந்த நாடு யாரோட பொறுப்புல இருக்குன்னு விசாரிக்கிறாரு. ராமநாதபுரம் சமஸ்தானம். நேரா அரண்மனைக்கு போனாரு, மன்னரை பார்த்தாரு, வணக்கம் வச்சாரு. யாரையா, என்ன ஊரு, ஏன் இப்படி வந்து வணக்கம் கும்பிடுறீங்க, என்ன விஷயம்னு கேட்கிறாரு. அவர் சொன்னார், ஐயா நான் காசியில இருந்து வர்றேன், நடந்தே வந்தேன், இந்த படகுல என்னை கூட்டிட்டு போயிட்டு கூட்டியாந்து விட சொல்லுங்க, சாமி கும்பிடணும், என்கிட்ட இருபத்தஞ்சு பைசா காசு இல்லைன்னாரு. இந்த விஷயம் இப்பத்தான் அவருக்கு அதுக்கு போகுது. அவரும் பதறி போய் என்னையா சொல்றாருன்னு கேட்கிறாரு. காவலாளிங்க சொல்றாங்க, உங்க மாப்பிள்ளை தண்டபாணி இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காருன்னு சொல்ல, ஏன்டா இவ்வளவு நாளா சொல்லலைன்னு கோவப்படுறாரு. அதுக்கு சொன்னாங்க பாருங்க பதிலு, நீங்க மாமனாரு, அவர் உங்க மாப்பிள்ளை, இதுல என்னத்த நாங்க தலையிட்டோம்னாங்க. சோழி முடிஞ்சு போச்சு. அப்படித்தான் இந்த நாடு கெட்டது. சொந்த பந்த மாமே மச்சான் ஜாதி சனம் இப்படியே நினைச்சு நினைச்சு சரியான தீர்வு இல்லாமல் போனதனுடைய விளைவு எங்க வந்து நிக்கிறோம்னு என் அறிவு சிறந்த பெரியவர்கள் சிந்தித்து பாருங்கள். இப்ப மாப்பிள்ளைன்னு நினைச்சு பார்க்கல, மகளை கட்டி கொடுத்துருக்குங்கிற எண்ணம் வரல, ஒரே உத்தரவு போடுறாரு, என் மருமகனை கைது பண்ணி கொண்டு வாங்கன்னு. மாப்பிள்ளைய கைது பண்ணி குற்றவாளி கூண்டுல நிறுத்தியாச்சு. தகவல் பறக்குது ராமேஸ்வரத்துக்கு அக்காவுக்கும் தங்கச்சிக்கும். அக்காவும் தங்கச்சியும் பதறி போனாங்க, நம்ம புருஷன் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், நம்ம அப்பா ரொம்ப நேர்மையானவர், விசாரணை நடக்கும், தண்டனை கொடுத்துருவாரு, அதுக்குள்ள போய் அந்த முகத்தை பாத்துருவோம் தாலி கட்டின பாவத்துக்குன்னு அக்காவும் தங்கச்சி ராமேஸ்வரத்துல இருந்து பல்லக்கில புறப்படுறாங்க.
இப்ப பல்லக்கில் அவங்க வந்துகிட்டு இருக்க போது இங்க ராமநாதபுரத்துல விசாரணை தொடங்குது. மாமனார் நீதிபதி, மருமையன் குற்றவாளி. மருமையனை கேட்கிறாரு மாமனாரு, உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, கோயிலுக்கு வந்த யாத்திரியர்கள்ட்ட இருபத்தஞ்சு பைசா நீ கட்டணம் வசூல் பண்ணதாக சொல்றாங்க, என்ன சொல்றேன்னு கேட்டார். நல்ல மனுஷன் வாழ்ந்த ஆமான்னு ஒத்துக்கிட்டார். ஆமா உத்தரவு போட்டேன்னார். இப்போ எல்லாம் சொல்லி பாருங்க, சொல்லிவிட்டு நான் இல்லைன்னு செஞ்சு விட்டு ஆயிரம் சத்தியம் பண்றேன்.
இல்ல ஒத்தாடி சத்தியமா இல்ல.
நம்ம சங்கத்துல எத்தனை சத்தியம் பண்றாங்க, ஆத்தாடி முடியலையப்பா. ஆனா அவர் பாருங்க ஒரே வார்த்தை, ஆமா செஞ்சேன்னாரு. அடுத்து தீர்ப்பு சொல்றாரு பாருங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்திருக்காரு. இன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு பொழுது விடிஞ்சா பொழுது வட்டா என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு ஒவ்வொரு தாய் தகப்பனும் வயிற்றுல நெருப்ப கட்டி தூங்குற காலத்துல குடியார பயிர்கள்ட்ட கட்டி கொடுத்துட்டோமேன்னு இருக்கிற போது அவரு ரெண்டு பொம்பளை பிள்ளைய வாழ்க்கையை பத்தி சிந்திக்காம மருமை எனக்கு தீர்ப்பு வழங்குறாரு. நீ செய்தது தேச துரோகமாக இருந்தால் உன்னை நாடு கடத்தி மன்னிச்சிருப்பேன், நீ செய்தது சிவ துரோகம், கடவுளுக்கு துரோகம் செய்து விட்டாய், உனக்கு மன்னிப்பு இல்லை, மரண தண்டனை, தலையை வெட்ட சொல்லி உத்தரவு. அடுத்த வினாடிய வெட்டியாச்சு, தலையை வெட்டியாச்சு. தகவல் போகுது, ராமேஸ்வரத்துல இருந்து அக்காவும் தங்கச்சியும் பல்லக்கில் வந்துகிட்டு இருக்காங்க. அக்கா சிவகாமிக்கு தெரியுது தான் புருஷனை வெட்டியாச்சுன்னு. புருஷன் செத்ததுக்கு அப்புறம் நம்ம எதுக்கு இருக்கணும்னு நினைச்சு பல்லக்க விட்டு இறங்கி அங்கனே தீ மூட்டி அங்கனே உயிர் விட்டா. அதான் ராமேஸ்வரத்துல அக்கா மடம். தங்கச்சிக்கு தகவல் தெரியுது, அவளும் அந்த இடத்துல தீ மூட்டி உயிர் விட்டா. அதான் ராமேஸ்வரத்துல தங்கச்சி மடம். அக்கா மடம் தங்கச்சி மடம் ஏன் வந்துச்சு? அக்காவும் தங்கச்சியும் தீக்குளிச்சு இறந்த இடத்துல அவங்க அப்பா மடம் கட்டி சோறு போட்டாரு. மனசாட்சியோட சிந்திச்சு பாருங்க, ஏன் இந்த வரலாறெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படல? நம்மளோட பிள்ளைகளுக்கு ஏன் பாட புத்தகத்துல வைக்கல? யாரும் கேட்கலையே. ஆனாலும் நம்ம சாதி பெருமை பேசுறோமே, ஏன் நம்ம வரலாறுகள் மறைக்கப்பட்டது? மனசாட்சியோட சிந்திச்சு பாருங்க. அப்ப அக்கா மடம் தங்கச்சி மடம்னு ரெண்டு பொம்பளை பிள்ளைய செத்து போச்சுங்கிற அவங்க அப்பா விஜய ரகுநாத சேதுபதி மன்னர் ராமேஸ்வரத்துல ரெண்டு மடம் கட்டி சோறு போட்டு பேர் வச்சாரு. இன்னைக்கு ராமேஸ்வரம் போற என் அறிவு சிறந்த பெரியோர்கள் அந்த இடத்துல மடம் இருக்கான்னு பாருங்க. ஏன் இல்ல? மடம் இருந்ததை இடிச்சுட்டாங்க இல்ல, ரோடு போடுறதுக்கு சாலை வேணும் தான், ரோடு நமக்கு வேணும் தான். உடைச்ச நீங்க அந்த அடையாளத்தை இன்னொரு இடத்துல வச்சிருக்கணும் இல்ல? அக்கா மடத்தையும் தங்கச்சி மடத்தையும் வச்சிருக்கணுமா வச்சிருக்க கூடாதா? ஏன் நீங்க கேட்கல? ஏன் நீங்க கேட்கல? வரலாற்று எப்படி மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது? என்ன ஆச்சரியம்! ரெண்டு மகளுடைய வாழ்க்கையை சிந்திக்காமல் இந்த நாட்டோட நீதியோட நேர்மையும் சத்தியமும் தர்மமும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று எண்ணிய விஜய ரகுநாத சேதுபதி மன்னருடைய பெருமை நான் என்னவென்று சொல்லுவேன்? சிந்தித்து பாருங்கள் வரிவுடையோர்களே, பெரியோர்களே. நாட்டோட வரலாறு, நம்ம வரலாறு கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல மெல்ல மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நிதர்சனமான உண்மையை உணர வைக்க வேண்டியதுதான் கடமை. பாட்டும் பரதமும் அன்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்ல பயன் தரும் என்றார்களே. எத்தனை வரலாறுகள் இந்த மண்ணுக்காக மொழிக்காக உயிர் விட்ட தியாகிகள். யார் வீட்டுல தமிழ்ல பேர் வச்சிருக்கிறோமா? யாசிகா, அபர்ணா, பிரித்திகா, தர்ஷினி, மகிஷா, சர்மா, குருமா, வர்மான்னு பேர் வச்சுட்டோம்.
ஏன் வச்சோம்? யாசிகான்னா என்ன அர்த்தம்? யாசகம்னா பிச்சை, யாசிகான்னா பிச்சைக்காரின்னு அர்த்தம். தர்சினினா அமாவாசை இருட்டுன்னு அர்த்தம். மகிஷான்னா எரும மாடுன்னு அர்த்தம். அபர்ணான்னா அம்மனமானவள்னு அர்த்தம். அதெல்லாம் கூட விடுங்க. வடநாட்டு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயர்களை உங்களோட பிள்ளைகளுக்கு வச்சிருக்கிறீங்கல்ல, இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. காந்தி, நேரு, பகத்சிங், சுபாஷ் சந்திரபோஸ், சிவாசின்னு பேரு தமிழ்நாட்டுல இருக்கு. என அறிவில் சிறந்த பெரியோர்களே, தமிழ் மக்களே, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. வடநாட்டுக்காரன் இந்திக்காரன் எவனாவது ஒருத்தன் நம்ம வீரமங்கை வேலு நாச்சியார் பேர் வச்சிருக்கானா? மருது பாண்டியருடைய பேர் வச்சிருக்கிறானா? முத்துராமலிங்க தேவர் பேர் வச்சிருக்கிறானா? அப்பேற்பட்ட கக்கன் காமராசர் ஆக எத்தனை தியாகிகள் கொடி காத்த குமரன், அவருடைய மனைவி கூட இறந்து ரெண்டு மாசம் ஆச்சு, ராமாயின்னு பேரு. கொடியை விடல, சாகிற வரைக்கும் வந்தே மாதரம் என்று சொல்லி திருப்பூர் குமரன் என்று வரலாறு படிச்சோமே, இன்னைக்கு இருக்கா? எவனாவது ஒருத்தன் வச்சிருக்கிறானா? ஆனா கண்டயம் போனவனுக்கெல்லாம் நம்ம செலவு வச்சு இங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்ன பண்பாடு, என்ன நியாயம் இது, என்ன வரலாறு? இதுவா நீதி, இதுவா தர்மம்? என்ன சொல்லி கொடுக்க போற நாளைய வரலாற்றுகளுக்கு? பாட புத்தகத்துல தமிழ் இல்ல. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை சொல்லிட்டு மத்தியான சோறு சாப்பிட்டோம். இன்னைக்கு இருக்கா? இல்ல. ஆத்திச்சூடின்னு அந்த கிழவி பாட வச்ச அரஞ்சைய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடல்னு படிச்ச இன்னைக்கு இருக்கா? இல்ல. திருவாரூரை தலைநகராக கொண்டு ஆண்ட மன்னன் மனுநீதி சோழன் தன் மகனை தேர்காலில் இட்டு கொன்றான் என்ற வரலாறு படிச்சோம். இருக்கா இன்னைக்கு? இல்ல. காளமேக புலவர்னு ஒரு புலவர் தமிழ்ல ஆசுகவி, மதுரகவி, சித்தாரகவி, சிலேடகவி பாடிய இரட்டை மொழி பாடல்கள் ஆடி குளத்திரையும் ஆடும்போதே இறை முடித்திறக்கும் முகம் காட்டும் ஓடும் மண்டை பற்றி பரபரனும் பாரில் பின்னாக்கும் உண்டா உற்றிடும் பாம்பு எல்லனவே ஓது என்று படிச்சோமே பாட புத்தகத்துல. என் அறிவு சிறந்த பெரியோர்கள் இன்னைக்கு இருக்கா? ஏன் இல்ல? ஏன் இல்லைன்னு நீங்க கேட்கல? ஏன் எடுத்தாங்க இதெல்லாம்? ஏன் எடுத்தாங்க? எடுத்துட்டு நல்லதை வச்சிருக்காங்களா? எடுத்ததையும் சொல்லல, நீங்கள் ஏன்னு கேட்கல. இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடத்தை மூடியாச்சு அரசு பள்ளிக்கூடத்தை. இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடம் மூடியாச்சு தமிழ்நாட்டுல அரசு பள்ளிக்கூடத்தை. ஏன்னு கேட்டா மாணவர்கள் வருகை குறைஞ்சு போச்சுன்னு. படிக்க வரலன்னு பள்ளிக்கூடத்தை மூடினீங்களா? குடிக்க வரலன்னு சாராய கடையை மூடுனீங்களாடா? மூடுனீங்களா? மூடுனீங்களா? எங்க ஆத்தா தாலி அறுக்கிறீங்கள வருஷம் பூரா. எத்தனை பேர் தாலி எடுத்து தெருவுல திரியிறாங்க? மனசாட்சி வேண்டாம். பாட்டுல போட்டு உடைக்காத இடம் எங்கேயாவது மிச்சம் இருக்குன்னு சொல்லுங்க. சிவகங்கை மாவட்டம் கீழடியில தோண்டி எடுக்கிறான் தொல்லியல் துறை ஆய்வாளர்கள். தோண்டி எடுக்கிற ஒவ்வொரு பொருளும் தமிழர்கள் வாழ்ந்தார்கள் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே நாகரிகத்தோடு கழிவறை கட்டி வாழ்ந்ததாக வரலாறு இருக்கு. நான் கேட்கிறேன், இன்னொரு நூறு இருநூறு வருஷம் கழிச்சு இந்த தமிழ்நாட்டை தோண்டுனா என்ன கிடைக்கும்? ஒரு இடம் பாக்கியிலே பாட்டில் போட்டு உடைக்காத இடம். கம்மாக்கில பாட்டில், கரையில பாட்டில், வீட்டுக்குள்ள பாட்டில், வெளியில பாட்டில், வயலுக்குள்ள பாட்டில். கம்மாக்கில இறங்கி தண்ணி குடிக்க முடியல, வயலுக்குள்ள இறங்கி வேலை பார்க்க முடியல, சாலையில நடக்க முடியல, ஆடு மாடு நடக்க நீதி இல்லையே. மனசாட்சியோட சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்துக்கே வீரமும் அறிவும் கடன் கொடுத்த தமிழ் சமூகம் இன்று தனிகட்டிருப்பது எதனாலே?
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் எட்டயபுரத்து முண்டாசி கவிஞர் மீசை கவிஞர் பார். யாரும் ஊரை யாவரும் கேளு தீதும் நன்றும் பிறதரவாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். எந்த ஊரு? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் உள்ள மகிபாலன்பட்டி சின்ன கிராமத்தில் பிறந்த புறநானூற்று புலவன் பாடிய வாசகம்தான் யாதும் ஊரே யாவரும் கேளு. எங்க இருக்கு தெரியுமா? ஐக்கிய நாடுகளின் ஒன்றியமான ஐநா சபையில் இருக்கு. ஐநா மதிக்குது தமிழ. எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு சுதந்திர தினம் கொண்டாடிட்டான் ரெண்டு நாளைக்கு முன்னால. எழுபத்தி ஒன்பது ஆண்டு சுதந்திரம். இத்தனை ஆண்டுகள்ல எத்தனையோ சனாதிபதிகள் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். எந்த சனாதிபதிக்கும் தமிழ் மீது பற்றில்லை, தமிழ் மீது பாசம் இல்லை, தமிழ் மீது அக்கறை இல்லை. நமது பக்கத்து மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்ட ராமேஸ்வரத்தில் பிறந்த முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தான் முழங்கினார் ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளீர். அவருக்கு இருந்த அக்கறை எவனுக்கும் இல்லையே, எவனுக்கு இல்லையே. ஐநா மதிக்கிற, ஏன் நம்ம மதிக்கல? அமெரிக்கா நயாகரா நீர் அருவி உள்ள நுழையிற போதே நல்வரவுன்னு தமிழ்ல வச்சிருக்கிறேன். இங்கேருந்து போன தமிழர் கேட்கிறார் வெள்ளக்காரனை பார்த்து, உலக வல்லாதிக்க நாடுகளில் ஒன்றான அமெரிக்கா, அவளை உயர்ந்த நாடான உங்க அமெரிக்காவில ஏன் தமிழ்ல வச்சீங்கன்னு கேட்கிறாரு. அந்த வெள்ளக்காரன் பதில் சொல்றேன், உலகத்திலே உயர்ந்த நதி நயாகரா, உலகத்திலே உயர்ந்த நதி நயாகரா, உலகத்துக்கே மூத்த மொழி தமிழ், மூத்த மொழியும் உயர்ந்த நதியும் ஒன்றாய் இருப்பது சிறப்புன்னு தோணுச்சு தமிழ்ல வச்சோம் நானே. நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? என்ன வச்சிருக்கிறோம்? நம்ம மனசாட்சியோட சிந்திச்சு சொல்லுங்க, என்ன இருக்கீங்க? இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கு அஞ்சு லட்சம் பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியலையா? வெக்கமா இல்ல? தமிழர் நாங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சமாவது கூசணும் இல்ல நாவு. தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு இளைஞர்களுக்கு அஞ்சு லட்சம் பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியவில்லை என்றால் வெக்கம் இல்லாம பேசுறாங்க, நாங்க தான் தமிழ் வளர்த்தோம்னு. அவங்களை கண்டாதான் எனக்கு என்ன செய்யறது? சிங்கப்பூர்ல பதினேழு தமிழ் சங்கம் இருக்கு, சிங்கப்பூர்ல பதினேழு தமிழ் சங்கம் இருக்கு, ஜப்பான்ல பல்கலைக்கழகத்துல தமிழ் இருக்கு, ஜெர்மன்ல நூறு கோடி ரூபாய்க்கு ஆராய்ச்சி மையம் தமிழ்ல இருக்கு. உலக நாடுகள் எல்லாம் தமிழை போற்றுது. தமிழர்களாகிய நாம் ஏன் தமிழை துச்சமென மதித்தோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்துக்கே மூத்த மொழி, நம்மை வாழ வைக்கும் மொழி, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை, தமிழுக்கு சங்கம் வைத்த மதுரையிலே சாராய கடை பொம்பளைகளுக்கு திறந்து வச்சிருக்காங்களே, கேவலமா இல்ல? கேவலமா இல்ல? நினைச்சு பார்க்க வேண்டாம். எத்தனை தமிழ் சங்கம் வச்சிருக்கிறான். ஆனாலும் நாங்கள் தமிழர்கள் துண்டை உதறி தோல்ல ஓடிக்கிட்டு திருடமே, வெக்கம் இல்லாம. அதுலயும் சொல்றாங்க நாங்க தான் தமிழை வளர்த்தோம்னு. இவ்வளவு கொடுமை இது. நினைச்சு பாருங்க மனசாட்சியோட. நமக்கு தேவையில்லை பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமணை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும். அதனால ஆலோலம் சோ என்று எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை. செய்கிறார்களா கலா சேவை என்று பற்றி கவனிப்போம். வேம்பங்குடி கே மருதுபாண்டி நினைவாக வேம்பங்குடி எஸ் சக்தி அவர்கள் எனக்காக ரூபாய் நூறு வழங்கியிருக்கிறார்கள். வேம்பங்குடி கே மருதுபாண்டி நினைவாக வேம்பங்குடி எஸ் சக்தி அவர்கள் எனக்காக ரூபாய் நூத்தி ஒன்றை வழங்கியிருக்கிறார். மரியாதைக்குரிய பாசமிகு அன்னார் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் நன்றி, உளமார்ந்த வணக்கம், வணக்கம். ஆலோலம் சோ எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை. ஏற்ற பாவை செய்கிறார்களா கலா சேவை என்று பற்றற்று கவனிப்போம். நாராயண நமக.
சோ என்னாச்சு? ஆலோலம் சோ என்று பண்பாடி கொண்டிருக்கின்றார் பெண்மகள். ஆலோலம் சோ என்று முருகனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவருக்கு மேவ வாராதே வினை என்றார் அருணகிரியார். குறிஞ்சி நிலத்திலே குமரக்கடவுள் குடிகொண்ட இந்த இடத்திலே வள்ளி பன்னிரண்டு ஆண்டு கால தவம், தெய்வ யானையை விட வள்ளிக்கு தவம் அதிகம். அந்த தவத்தின் பயனாக முருகக் கடவுள் இங்கே களவு மணம் புரிய வரவிருக்கிறார். அதுக்கு பாலமாக நாம் இருந்து செயல்பட வேண்டும். அதனால சுடர் விளக்கானால் தூண்டுகோல் தேவை என்பதை போன்று இங்கே நேர்மையா இருக்க முடியாது.
ஆஹா.
நேர்மையா இருந்தா என்ன சொல்றாங்க தெரியுமா?
ஆ.
நேர்மையா இருக்கிறவன பொழைக்க தெரியாதவன். நேர்மையா இருந்தா பொழைக்க தெரியாதவன், அயோக்கியத்தனை அம்புட்டும் பண்றவன் தான் புத்திசாலின்னு பேர் வச்சுட்டாங்க.
ம். பாண்டி பாண்டி அண்ணன் பாண்டி அவர்கள் நூறு ரூபாய் என்பது.
மரியாதைக்குரிய அண்ணன் பாண்டியன்னார் அவர்களுக்கும் ஒரு குடும்பத்தார்களுக்கும் நன்றி. உளமார்ந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். வைக்க முடியாது. சரி, என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவடுத்து ஒரு மாலையிடு, பொய் நீர் தெளித்து ஒரு கோலமிடு. உன்னைத்தானே
மலரின் கதவொன்று திறக்கிறதா,
மௌனம் நீராக தவிக்கின்றதா,
பெண்மை புதிதாக துடிக்கிறதா,
தவிக்கின்றதா,
முத்தம் கொடுத்தாலே இவள் முத்து குடித்தாலே, இரவுகள் இதம்
முத்தம் கொடுத்தாயே அது முத்துக்குழி தாயே,
இரவுகள் இதமானதா, கட்டி பிடித்தால் தொட்டு இழுத்தால் வெட்கம் என்ன சத்தம் போடுமா, என்னை தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே.
தென்மலை காற்று வீசுற போது ஏழை பணக்காரன் என்று பார்ப்பதில்லையே,
மலை காற்று வீசிய போது ஏழை பணக்காரன் என்று நம்பவில்லையே.
நெஞ்சில காதல் பொங்குற போது சாதி மதம் பார்த்து விட்டு பொங்கவில்லையே. செல்வம் இருக்கும் வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லே, உள்ளம் இருக்கும் வீட்டிலே ஒரு செல்வம் இல்லே, ஒரு காலம் வந்தா ஒன்னா சேருவோம்.
பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ, தனியா
துணை இல்லாம இங்கே வாடுது. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கீழே உள்ள அவனுக்கும் என்ன போலே அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா.
இந்த ஓட்ட கூற வீட்டுக்காரன் சொந்தம் எல்லாம் சும்மா. இந்த ஓட்ட கூற வீட்டுக்காரன் சொந்தம் எல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம்
ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச கண்ணு
இது நம்பி இருக்கிற மண்ணு.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா நாலு கால் மண்.